ஒரு புதிய கார் வாங்கும் பொழுது அந்த காருக்கு அண்டர் சேசிஸ் பெயிண்ட் அடிக்க வேண்டுமா வேண்டாமா என்கின்ற குழப்பம் இன்றைக்கு பல பேர்கிட்ட இருக்கு. இது எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீலர்ஸ்டேருந்து ஆரம்பிக்குது. புதிய கார் வாங்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் அண்டர் சேசிஸ் பெயிண்ட் அடிக்க வேண்டும், அப்போதுதான் உங்கள் கார் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், துரு பிடிக்காமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. உண்மையிலேயே இந்த அண்டர் சேசிஸ் பெயிண்ட் அடிக்க வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு புதிய கார் வாங்கும் பொழுது நமக்கு நிறைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. நம்ம டாப் மாடல் கார் வாங்கிட்டா நிறைய விஷயங்கள் அதில் இருக்கும். கொஞ்சம் பேஸ் மாடல் வாங்கும் பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரியர் கேமரா தேவைப்படும், ஒரு சீட் கவர் போடலாம், ஒரு ஃப்ளோர் மேட், டோர் வைசர், இந்த மாதிரி சென்சார்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே நமக்கு தேவை இருந்தால் மாட்டிக்கொள்ளலாம், இல்லை என்றால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஒரு ரிப்பேர் வந்துச்சு அப்படின்னா அதை மாற்றிக்கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ரியர் வியூ கேமரா மாட்டுறீங்க, அதில் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குன்னா அதை தூக்கி போட்டு வேற மாற்ற முடியும். சீட்டு கவர் அப்படி தான், வேண்டாம்னா தூக்கி போட்டு வேற மாற்ற முடியும். சன்ஃபில்ம் போட்டுனாலும் அப்படி தான், அதை எடுத்துட்டு வேற மாற்றி விட முடியும். ஆனால் இந்த அண்டர் சேசிஸ் பெயிண்ட் என்று சொல்லக்கூடிய ஆன்டி ரஸ்ட் பெயிண்ட் அடிச்சிட்டிங்க அப்படின்னா, ஒன்ஸ் அடிச்சிட்டிங்கன்னா அதை என்ன பண்ண முடியாது, ரிமூவ் பண்ண முடியாது இல்லையா? அப்போ உண்மையிலேயே இது தேவை இருக்கா, இல்லை வந்து உங்களை ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணுறாங்களா, அவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அடிக்கிறீங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த அண்டர் சேசிஸ் பெயிண்ட் எதுக்கு அடிக்கிறாங்க அப்படின்னா, கீழே வந்து ஏதாவது துருப்பிடித்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோடைய கான்செப்ட். ஒரு புதிய காரில் உடனடியாக துருப்பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் துருப்பிடிக்காது. முதல்ல ஒரு லாஜிக்கான ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க. புதிய காருக்கு இந்த அண்டர் சேசிஸ் பெயிண்ட் தேவையே இல்லை. இப்போ ஒரு கார் வந்து தயாரிக்கப்படும் பொழுது நூற்றுக்கணக்கான என்ஜினியர்களால் பல விஷயங்கள் செய்யப்பட்டு சூப்பராக கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா ரோபோ ஆர்ம்ஸ் மூலமாக வந்து உங்களுக்கு பெயிண்ட் எல்லாம் செய்யப்பட்டு ஹீட் ரூமில் வச்சு அவ்வளோ குவாலிட்டியாக ரெடி பண்ணப்பட்டு குவாலிட்டி கண்ட்ரோல் செக் பண்ணப்பட்டு தான் அந்த கார் என்ன பண்ணுது, வெளியே வருது. அப்போது ஒரு காருடைய ஒரிஜினல் பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து வருடங்கள் ஆனால் கூட லைட்டாக டல்லாக இருக்கும். அதில் ஒரு பாலிஷ் போட்டிங்க அப்படின்னா ஒரு புதிய கார் போல் ஆகிவிடும். அப்படின்னா உங்களுக்கு காரில் அண்டர் சேசிஸ் பெயிண்ட் மட்டும் என்ன அங்கே அடிக்காமல் வச்சுருக்காங்கன்னு நினச்சிருக்கீங்களா? எவ்வளவு தரமாக அடிக்கப்பட்டிருக்கும் என்பதை நீங்கள் ஒரு புதிய காரை வாங்கி ஒரு ரேம்பில் வந்து மேலே ஏற்றி விட்டு கீழே பாருங்க, காரில் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்க. அவ்வளவு அழகாக கொடுக்கப்பட்டிருக்கும். மேலே வந்து பாடி கலர் ஒரு கலராக இருக்கும், ஆனால் கீழே பார்த்தீங்க அப்படின்னா மேட் ஃபினிஷிங்கில் இருக்கும். சிலது பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும், சிலது கிரே கலரில் இருக்கும், சிலது வந்து ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சைலன்ஸ் எக்ஸாஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில்வர் கலர் கோட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அந்த ஹீட்டை அது தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அந்த பெயிண்ட். அப்போது ஒரு கம்பெனியில் அவ்வளவு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அந்த பெயிண்ட்டுக்கு மேலே பாதுகாப்புக்கு நான் இன்னொரு பெயிண்ட் அடிச்சு விடுறேன் அப்படிங்கிறது எதற்கான தேவை? அது அதில் என்ன தேவை வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் லாஜிக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். ஓகே, இப்போ ஒரு வாதம் கொண்டு வைப்பாங்க எப்படின்னா, அது எப்படி சார் முன்னாடி அடித்து வச்சுக்கிட்டா நமக்கு வந்து ஒருவேளை கீழே வந்து துரு பிடிக்காதுல்ல அப்படின்ட்டு. ஏற்கனவே அந்த கார்களில் ஒரிஜினலாக நல்ல திக்காக அடிக்கப்பட்டிருக்கும் கீழே அண்டர் சேசிஸில் பிளாட்ஃபார்ம், கீழே அண்டர் சேசிஸ் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு எடையை தாங்கக்கூடியது. ஒரு ஐந்து பேர் ஆறு பேர் அஞ்சு பேர் உள்ள காரில் எட்டு பேர்லாம் பயணம் பண்ணுவாங்க சில நேரத்தில் உள்ள நெரிச்சு உட்காந்துட்டு. அவ்வளவு எடையை தாங்கக்கூடிய அளவில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பிளாட்ஃபார்மோட பெயிண்டை மட்டும் அவங்க என்ன தரம் இல்லாமல் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளவு தரமாக கொடுக்கப்பட்டிருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட் ஃபினிஷிங்கில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் கவனிக்கல அப்படின்னா ஒரு புதிய காரை கொண்டு போய் அந்த மேலே ரேம்பில் ஏற்றி விட்டு கீழே பாருங்க, மேலே எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி கீழேயும் அழகாக இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய ஒரு பெயிண்டில் ஒரு ஆன்டிரெஸ்ட் பெயிண்டை கொண்டு அடிக்கிறாங்க, இந்த அண்டர் சேசிஸ் ரப்பர் பெயிண்டை கொண்டு அடிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த ரப்பர் பெயிண்டை அடிக்கிறாங்க அப்படின்னா அதில் என்ன குவாலிட்டி இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. அப்படி அடிக்கிறது மட்டும் இல்லை, ஒருவேளை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஆள் அடிச்சாங்க அப்படின்னா உள்ள உங்களுக்கு பிரச்சனைகள் காத்திருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. எப்படி அப்படின்னா, ஒரு காருடைய பாடி பெயிண்ட் பண்ணப்படும் பொழுது கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அதில் எந்த பார்ட்ஸுமே இருக்காது, வெறும் அந்த கூடு மட்டும் அந்த பாடி மட்டுமே பெயிண்ட் செய்யப்படும் கம்பெனிகளில். இப்போ உங்களுக்கு நீங்கள் புதிய கார் வாங்கும் பொழுது கீழே என்னெல்லாம் இருக்குது, ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேனே, you joint இருக்குது, சிவி ஜாயிண்ட், ஆக்சில் பூட் இருக்குது, சென்சார்ஸ் இருக்குது, ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் கிட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஃப்ரண்டில் மாட்டப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த பெயிண்டை வந்து கரெக்டாக அந்த இடத்துலாம் கவர் பண்ணாமல் இவங்க பாட்டுக்கு அடித்து விட்டுட்டாங்க அப்படின்னா ஒருவேளை சென்சார்லாம் பட்டாச்சு அப்படின்னா அது ஒழுங்காக வேலை செய்யாது. மூவிங் பார்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஜாயின்ஸ்லாம் இந்த ரப்பர் பெயிண்ட் உட்காந்துக்கிட்டு சீக்கிரத்திலேயே வந்து அது ரிப்பேர் ஆகிடும். எதுக்கு ரிப்பேர் ஆச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு புரியாது. அப்போ நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயமே நமக்கு எதிரியாக மாறிவிடுகிறது. சார் சொல்லலாம், நாங்கள் அதை கரெக்டாக தான் பண்ணுவோம், அந்த இடத்தெல்லாம் கரெக்டாக க்ளோஸ் பண்ணுவோம், அந்த எக்ஸாஸ்ட் லைன்லாம் நிறைய க்ளோஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் ஒன்லி அந்த பாடி சைடில் தான் அடிப்போம்னு அவங்க சொல்லுவாங்க. என்னதான் சொன்னாலும் சரி, கம்பெனியில் அடிக்கிற மாதிரி எங்கேயுமே அந்த தரத்தை கொண்டு வர முடியாது. என்னதான் ஒரிஜினல் ஒரிஜினல் தான், வெளியே அடிக்கிறது அடிக்கிறது தான். வெளியே அடிக்கும் பொழுது உங்களுக்கு இரண்டு மூன்று மணி நேரத்தில் அடித்து கொடுத்துட்றாங்க, இல்லைன்னா சில ஒரு மணி நேரத்தில் அடித்து கொடுத்துட்றாங்க. அந்த பொல்யூஷன், அந்த டஸ்ட், அந்த மாதிரி தனியெல்லாம் வச்சு பண்ண போகிறதில்ல, அந்த டஸ்ட்டில் தான் வச்சு அடிப்பாங்க. அப்போ அந்த பெயிண்ட் குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ எதுக்கு இந்த விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க? சில கம்பெனி வெப்சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கலாம்னு போட்டிருக்கே. உண்மைதான், ஒரு கம்பெனி வந்து தன்னோட டீலருக்கு சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க.
ஆனால் யாரையும் நீ அடி கண்டிப்பாக அடிக்கணும்னு கட்டாயப்படுத்துறது கிடையாது. அவங்க சொல்லக்கூடிய அளவில் சொல்லும் பொழுது நீங்கள் அதில் அடிச்சிடுறீங்க, அதான் விஷயம். நீங்கள் வந்து மேண்டேட்ரியாக நீங்கள் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு யாரும் சொல்கிறது இல்லை. அப்போ டெசிஷன் வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. கம்பெனி சொல்லத்தான் செய்வாங்க. சரி, அப்போ சில சொல்லுவாங்க கம்பெனி சொல்லிட்டா கரெக்டாக தானுங்க இருக்கும், சரியாக தாங்க இருக்கும், அப்போ நம்ம செஞ்சிடலாம். இந்த காமெடியில் வரல சிவப்பாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அது கரெக்டாக தாங்க இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இன்றைக்கி ஒரு பேசிக் மாடல் காரில் அடிப்படையான சில தேவைகள் இருக்குது. அது என்னன்னு சொல்லட்டா, ஒரு சீட்டில் உட்காரும் பொழுது சீட்டை வந்து ஹைட் ஏற்றுறதுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஒரு பேசிக் மாடல் காருக்கே தேவைன்னு நான் சொல்கிறேன். நிறைய கார்கள் அது கொடுக்கப்படுறதில்ல. கொஞ்சம் உயரம் குறைவானவர்கள் வந்து அந்த சீட்டில் உட்காரும் பொழுது ஒரு தலையணை போட்டு உட்கார வேண்டியிருக்கு. ரொம்ப தேவையான ஒரு நீடுது. எப்படி ஒரு சீட் பெல்ட் நம்ம வந்து எல்லா கார்களையும் இருக்கோ அதே மாதிரி ஒரு பேசிக் மாடல் காரில் ஒரு சீட்டோட அந்த ஹைட் அப்படிங்கிறது தேவையானது. ஆனால் அதில் வைக்காம அடுத்தடுத்த மாடலில் வைப்பாங்க. எதுக்காக? அப்போ தான் வந்து அடுத்த மாடலுக்கு போவாங்க அப்படிங்கிறதுக்காக. அப்போ அவங்க சொல்கிறத வந்து நம்ம ஏற்றுக்கிடலாமா? ஒரு ஒரு பூட், அதாவது ஒரு டிக்கியில் ஒரு சின்ன லைட்டு வச்சா என்னங்க? சில காரில் பூட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன லைட்டு கிடையாது. லைட்டுக்கு என்னங்க ஆயிரும்? சில பேசிக் மாடல் காரில் அது கிடையாது. அப்போ கம்பெனி வந்து நமக்காக என்ன சேவை செய்ய வந்திருக்காங்க? கிடையாது. It's all business. இதுக்கு வேணுமா வேண்டாமா என்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. பல விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா கார் கம்பெனிகள் வந்து அடுத்தடுத்த மாடல் கொண்டு போக காரணமே நீங்கள் அடுத்த விலைக்கு அடுத்த வேரியண்ட்டுக்கு போகும்போது விலை கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அப்படி ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய கம்பெனிகளில் வந்து அவங்க சொன்னால் சரியாக தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணுறதுல என்ன அர்த்தம் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். அப்போ இந்த அண்டர் சேசிஸ் பெயிண்ட் வந்து எப்போ அடிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல, அதற்கான விடையை நான் சொல்கிறேன். அதாவது ஒரு புதிய காருக்கு நீங்கள் அப்படி அடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒருவேளை நீங்கள் கோஸ்டல் ஏரியாவில் ஒரு கடற்கரை ஏரியாவில் வந்து அதிகமாக ட்ராவல் ஆகுது, உப்பு காற்று வந்து அதிகமாக அடிக்குது அப்படிங்கிற காரணத்தை சொல்லி தான் இன்னைக்கு எல்லா கார்களுக்கும் அடிச்சு விட்டுறாங்க. கடலோர மாவட்டங்கள் என்பது ரொம்ப வெகு சில இடங்கள் தான், ஆனால் எல்லாருக்கும் இந்த பெயிண்டை வந்து அடிச்சு விட்டுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒருவேளை உங்கள் காருக்கு வந்து அப்படி ஒரு விஷயம் தெரிய ஆரம்பித்தால் மட்டுமே நீங்கள் அடிக்கணும். கீழே வந்து ஒரு இடத்துல உங்களுக்கு துரு ஆரம்பிக்கிறதாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன, அது உடனெல்லாம் வந்துடாது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அது ஐந்து வருடங்கள் ஆகும். சில கார்களில் பதினைந்து வருடங்களாயும் துரு இல்லாத கார்களெல்லாம் இருக்கு அண்டர் சேசிஸ் பெயிண்ட் அடிக்காம. அந்த அளவுக்கு சிலர் வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து கடலோர மாவட்டங்களில் ஓடுற வண்டி தான் துருப்பிடிக்கும்னுலாம் அர்த்தம் கிடையாது. சிலர் பார்த்தீங்கன்னா மழையில கொண்டு நல்லா ஓட விட்டுட்டு வண்டியை கழுவாமல் அண்டர் சைஸில் வந்து கழுவாமல் விட்டா கூட அந்த மண் அதிலே டெபாசிட் ஆகி இருந்து திரும்பியும் தண்ணி பட்டி பட்டு கூட அதில் துருப்பிடிக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. பட் இதெல்லாம் உடனே நடந்துராது. It will take so much time.
அப்போ உங்களுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் என்ன செய்யணும், அந்த இடத்துல வந்து ஒரு துருப்பிடிச்சுன்னா அந்த இடத்த மட்டும் லைட்டாக பிளேட்டை கட் பண்ணிட்டு அதில் டிங்கர் மூலமாக ஒரு வெல்டு பண்ணிட்டா அந்த பிளேட் புதுசாயிரும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம பெயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு கோட்டை அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணலாம், ஓகே இது வந்து இப்போ நமக்கு துருப்பிடிக்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆகிருக்கு, அப்போ நமக்கு தேவைன்னா சரியான இடத்துல தரமான இடத்துல நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய அந்த அண்டர் சேசிஸ் பெயிண்டை வந்து கரெக்டாக அடித்து விட்டீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அது உபயோகமாக இருக்கும் உங்களுக்கு, இல்லையா? நீங்கள் காரை வாங்கின உடனேயே நீங்கள் அண்டர் சேசிஸ் பெயிண்ட் அடிக்கிறீங்க, அது அஞ்சு வருஷம் கழித்து துருப்பிடிக்க ஆரம்பிக்கும் பொழுது வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு அடிச்ச இந்த பெயிண்ட் வந்து அஞ்சு வருஷம் கழித்து அது நல்ல பவரோட இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நல்ல குவாலிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை. அப்போ அந்த இடத்துல தேவைப்படுற இடத்துல நீங்கள் அந்த இடத்துல அடிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். சிலர் என்கிட்ட கேட்பாங்க, ரொம்ப வித்தியாசமாக கேட்டாங்க, ஏங்க அதெல்லாம் அடிக்கலாங்க, நம்ம வந்து செல்ஃபோனுக்கு வந்து நம்ம டெம்பர் கிளாஸ்லாம் ஒட்டுறோம்ல அதே மாதிரி தானே இது அப்படின்ட்டு. எதுக்கும் எதுக்கும் கம்பேர் பண்ணணும்னே தெரியாமல் வந்து சிலர் கேள்வி கேட்பாங்க. நமக்கு நகைச்சுவையாக தான் இருக்கும் அதை கேட்குறத பார்த்தீங்க அப்படின்னா. அதான் சொன்னல, டெம்பர் கிளாஸ் அப்படிங்கிறது போச்சுன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணி தூக்கி வேற போட்டுட்டு வேற மாற்றலாம். இதில் அப்படி இல்லை, ஒன்ஸ் அடிச்சிட்டீங்க அப்படின்னா அதை எடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் அந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அப்போது உண்மையிலேயே அந்த இடத்துல தேவைப்படுது, துருப்பிடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னா அப்போ அடித்தா உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும், பெயிண்டும் புதுசாக இருக்கும், கொஞ்ச காலத்துக்கு கொஞ்சம் நல்லா வரும். இந்த கான்செப்டே எங்கேருந்து உருவாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரம்ப காலத்தில் வந்து இது கார்களுக்கெல்லாம் அடிக்க மாட்டாங்க, இதெல்லாம் வந்து லாரிகளுக்கு அடிப்பாங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு லோடெல்லாம் ஏற்றுற லாரிகள் நிறைய உண்டு. அதில் வந்து மரத்தினால செய்யப்பட்ட பாடி உண்டு, ஸ்டீல் பாடியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா லாரிகள் வரும். ஸோ அது வந்து சீக்கிரம் துருப்பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயங்கள் வந்து ஆரம்பத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் யோசிச்சு பார்த்தாங்க அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கும் பொழுது, எப்போவுமே வந்து கார் பையர்ஸ்க்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை சொன்னாலும் டக்குன்னு வாங்கிடுவாங்கிற ஒரு மனநிலை எல்லா இடத்துலையுமே உண்டு. கார் வந்து ஷோரூம் விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி அவங்களால என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் உங்களுக்கு பேசி கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்களுக்கும் ஒரு இன்சென்டிவ் வரும். இப்போ அவங்கள சொல்லி வந்து குறை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு டார்கெட் வச்சிருப்பாங்க, நீ கார் வெளியே போகும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் இதெல்லாம் மாட்டினா உனக்கு இந்த மாதிரி இன்சென்டிவ் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க உங்களுக்கு வந்து சொல்லத்தான் செய்வார்கள். வேணுமா வேண்டாமாங்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி நாம தான் முடிவு பண்ணணும். கொண்டு போயிட்டு அவங்க என்ன அடிச்சு என்னை ஏமாத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. எங்கிட்ட ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுல அர்த்தம் இல்லை. உங்களுக்கு தேவையா இல்லையாங்கிறத நீங்க அனலைஸ் பண்ணணும். சிலர் கேட்கலாம், நான் வந்து அண்டர் சேசிஸ் பெயிண்ட் ஏற்கனவே அடிச்சுட்டேனே, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு ஒன்றுமே செய்ய முடியாது, அது அப்படி ஜஸ்ட் லீவ் it, அவ்வளோதான். பட் பொதுவாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு புதிய கார் வெளியே இறங்கும் பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லப்படும் உள்ள, அதை மாட்டுங்க இதை மாட்டுங்க அப்படின்னு. நீங்கள் வந்து கார் வெளியே போகிறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு ஒரு நெக் மூமெண்ட்ல வந்து நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க.
அந்த டீலர்ஸ்ட்டை வந்து அந்த சீட்டு கவர் காலியாக போகிறதில்ல, அந்த பெயிண்ட் காலியாக போகிறதில்ல, அது அங்கே தான் இருக்க போகுது. நீங்கள் காரை வாங்கிட்டு வந்து வெளியே வந்து நிறைய விஷயங்களை யோசித்து முடிவு பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். உடனடியாக சன்ஃபில்ம் ஒட்டிடணும், உடனடியாக சீட் கவர் போட்டுடணும், உடனடியாக பார்த்தீங்கன்னா அந்த ஆண்ட்ரஸ்ட் பெயிண்ட் அடிச்சிடணும், உடனடியாக எல்லாத்தையும் செஞ்சுட்டு வந்துடணும், அப்போ தான் கார் வெளியே வரும், அதுக்கப்புறம் அது கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் வெளியே வந்துட்டு பொறுமையாக ஒவ்வொரு விஷயங்களை கூட நீங்கள் கம்பெனியில் சரியில்லைன்னா கூட ஆஃப்டர் மார்க்கெட்டில் நிறைய விஷயங்களை பார்த்து கூட நீங்கள் என்ன பண்ணலாம், தேர்ந்தெடுக்கலாம். சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டீலர்ஸ் இருக்கிறத விட வெளியே நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸும் இருக்கும். அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்கும். அப்படிங்கிறனால இந்த விஷயத்தில் நீங்கள் பொறுமையாகத்தான் என்ன பண்ணணும், முடிவெடுக்க வேண்டும். இப்போ நான் சொல்கிற இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து புதிய கார்களுக்கு அண்டர் சேசிஸ் பெயிண்ட் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறேன். சிலர் கேட்கலாம், அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம், கம்பெனி சொன்னால் அது சரியாக தான் இருக்கும், அது பாதுகாப்பாக தான் இருக்கும், நான் அடிக்க தான் போகிறேன் அப்படின்னா தாராளமாக அடியுங்கள். அது உங்களுடைய கார், உங்களுடைய பணம், உங்களுடைய முடிவு, அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. இன்றைக்கு நான் சொன்ன இந்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.